நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளின் பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும், உங்களால் நேரடியாக மோத முடியாத எதிரிகளை பாதிப்படைய செய்யவும் உதவக்கூடிய ஒரு எளிய மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த முறையை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள், எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளுடன் நேரடியாக மோத முடியாமல் எதிரிகள் பலசாலியாகவோ அல்லது பணபலம் கொண்டவர்களாகவோ இருந்தால் இந்த மாந்திரிக முறையை நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். நல்லவர்களுக்கு இதை செய்து நீங்கள் பாவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உண்மையிலேயே எதிரியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த முறையை நம்பிக்கையுடன் செய்தால் போதும், எதிரிகளுக்கு கெடுபலன்கள் மிக விரைவாக உண்டாகும். இதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே இதை செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு ஏற்ற நேரம் என்று பார்க்கும் பொழுது இரவு 10 மணிக்கு மேல் இதை நீங்கள் செய்யலாம். இதை செய்யக்கூடிய நபர் இரவு நேரத்தில் உணவு எதுவும் அருந்தாமல் நன்றாக சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு ஒரு 5 ஊமத்தங்காய்களை இரவு நேரத்தில் ஊமத்தை மூலிகை செடிக்கு நீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து காப்பு கட்டிய பிறகு செடியை தொட்டு வணங்கிவிட்டு என்னை பாதிக்கின்ற எதிரிக்கு இந்த மாந்திரீகம் செய்ய வேண்டியிருப்பதால் இந்த காய்களை நான் பறித்து கொள்கிறேன் என்று செடியிடம் வேண்டிவிட்டு அதன் பிறகு பறிக்க வேண்டும். மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் தெரியும், உச்சரிப்பார்கள். நீங்கள் அதை சொல்ல முடியாது. எனவே அதை விடுத்து இந்த எளிய முறையில் வேண்டிக் கொண்டு 5 காய்களை பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த காய்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எதிரியின் பெயரை தனித்தனியே நாய்க்கடுகு மற்றும் காய்ந்த வரமிளகாயை கொண்டு எழுத வேண்டும். இவ்வாறு எழுதிய பிறகு முதலில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வரமிளகாயை கல் அம்மியில் சிறிதளவு நீர் சேர்த்து நன்றாக மைபோல் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்ட மிளகாய் பசையை நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய 5 ஊமத்தங்காய்களை சரிசமமாக இரண்டாக வெட்டி வைத்து வெட்டி வைத்துள்ள ஊமத்தங்காயின் அடிப்பகுதியில் மட்டும் நீங்கள் அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மிளகாய் சாந்தை உங்களுடைய எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே தடவ வேண்டும். இவ்வாறு தடவி முடித்த பிறகு நீங்கள் ஏற்கனவே எதிரியின் பெயர் எழுத பயன்படுத்திய அந்த நாய்க்கடுகை எடுத்து இந்த மிளகாய் சாந்தின் மீது தூவி பரவலாக வைத்துவிட்டு எல்லா காய்களிலும் இதுபோல் செய்த பிறகு நீங்கள் 2 துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த ஊமத்தங்காயில் எதிரியினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே கூர்மையான ஆணியை உள்ளே சொருகி 2 துண்டுகளையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். இவ்வாறு இணைத்த பிறகு ஆணி, ஊமத்தங்காய் இவற்றை கருப்பு நூலால் இறுக்கி நன்றாக சுற்றி கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டி முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த 5 காய்களையும் ஆணியுடன் சேர்த்து எடுத்துச் சென்று ஊரினுடைய மயான பகுதியின் வடகிழக்கு பகுதியில் ஒரு சதுரம் வரைந்து அந்த சதுரத்தின் 4 பக்கத்திலும் குங்குமத்தை கொட்டி நடுவில் ஒரு கைப்பிடி குங்குமத்தை வைத்து 4 பக்கமும் 4 காய்களை வைத்து நடுவிலும் ஒரு காயை வைத்து எதிரியின் பெயரை எதிரெதிர் திசையில் எழுதிவிட்டு சிறிதளவு மயான சாம்பலை எடுத்து நடுவில் இருக்கக்கூடிய காயை எதிரியாக பாவித்து தூவிவிட்டு வந்தால் போதும். நீங்கள் இதை செய்த பிறகு எதிரி பல விதங்களில் பாதிக்கப்படுவான். செய்யக்கூடிய தொழில் பாதிப்பு ஏற்படும், பண வரவுகள் தடைபடும், செய்வதெல்லாம் நஷ்டம், கெட்ட பெயர், வம்பு வழக்குகள், உடம்பில் கோளாறுகள் என பலவிதமான பிரச்சனைகள் அவர்களை பாடாய்படுத்த ஆரம்பித்துவிடும். இதை செய்து முடித்து வரக்கூடிய நபர் இந்த மாந்திரிக முறையை செய்த பிறகு 11 நாட்களுக்கு எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது. ஆலய பிரவேசம் என்பது செய்யவே கூடாது. எது நடந்தாலும் தன்னுடைய வீட்டை விட்டு பிறர் வீட்டிற்கு 11 நாட்கள் செல்லாமல் இருந்தால் போதும். எதிரிக்கு ஏற்படும் பாதிப்பானது மிக கடுமையாக இருக்கும். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.